பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. மலாக்கி தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவார்த்தை பதினான்கு. இதற்கு காரணம் யாது என்று வினவுகிறீர்கள். காரணம் இதுவே, உனக்கும் உன் மனைவிக்கும் உன் இளமையில் நிகழ்ந்த திருமணத்திற்கு ஆண்டவர் சாட்சியாயிருந்தார். அப்படி இருக்க உன் துணைவியும் உடன்படிக்கையால் உன் மனைவியுமான அவளுக்கு நீ ஏன் நம்பிக்கை துரோகம் செய்தாயே? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை இந்த நாளில் ஆண்டவர் ஆசீர்வதித்து திரு குடும்பமாய் இருக்க விருப்பம் கொள்கின்றார். பாருங்கள், நாம் திரு குடும்பமாய் இருக்கும் பொழுது நம்முடைய குடும்பத்திலே மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பொங்கி வழிகின்றது. பொங்கல் அன்று எவ்வாறு நாம் பொங்கல் வைக்கும் பொழுது அந்த முதல் பொங்கல் பொங்கி வழிகிறதோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் ஒரு மகிழ்ச்சி கடந்து வரும், ஒரு சந்தோஷம் நிரம்பி வழியும். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுடைய திருமணத்திற்கு ஒரு சாட்சியாக இருக்கின்றார். அப்படி என்றால் கணவன் மனைவிக்குள் ஏன் பிரிவினை வருகின்றது என்பதை இந்த நாளிலே நாம் அறிந்து இருக்க வேண்டும். கணவனையும் மனைவியையும் ஆண்டவர் இணைத்து வைத்திருக்கின்றார். எங்கேயோ பிறந்த ஒரு மனிதன், எங்கேயோ பிறந்த ஒரு மனிதையை, ஒரு பெண்ணை அவர் திருமணம் செய்கின்றார். ஆண்டவருக்கு முன்பாக திருச்சபையினுடைய கட்டளைக்கு உகந்தபடி ஆண்டவருக்கு முன்பாக அவர்கள் பொறுப்பெடுத்து கொண்டு ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டு அவர்கள் திருமணம் செய்கிறார்கள். அப்படி திருமணம் செய்யக்கூடிய அநேக பேருடைய குடும்பங்கள் சில மாதங்களிலே ஒரு பிரிவினைக்குள் கடந்து செல்லுகிறது. கணவன் மனைவிக்குள்ளே ஒரு சந்தோஷம் இல்லை. மனைவிக்கும் அந்த கணவருடைய தாய்க்கும் இடையே ஒரு போராட்டமும் பிரச்சனையும். வாழக்கூடிய இடத்திலே அவர்களால் வாழ முடியவில்லை. ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழாதபடி அவர்கள் பிரிந்து சென்று விடுகிறார்கள். பிரியமானவர்களே, அதை குறித்து தான் ஆண்டவர் அந்த நாளில் சொல்லுகின்றார், உங்களுக்கு திருமணம் நடந்திருக்கிறது என்றால் அதற்கு முதல் சாட்சி நாம் கடவுள். கடவுளுக்கு முன்பாக நற்கருணை கொண்டாட்டத்தில் நீங்கள் கலந்து கொண்டு நற்கருணை நாதரை விசுவாசத்தோடு பெற்றுக்கொண்டு நீங்கள் திருமணம் செய்திருக்கிறீர்கள். எனவே நீங்கள் ஆண்டவரை ஏமாற்றி விடலாம் என்று ஒரு நாளும் நினையாது இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் திருமணமாகி இந்த உலகத்திலே சந்தோஷமாய் இருக்க வேண்டும். உங்களுக்கு பிள்ளை பேறுகள் கிடைத்து திருச்சபையை கட்டி எழுப்ப வேண்டும், உங்களுடைய குடும்பத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பமாய் இருக்கின்றது. அதை விட்டுவிட்டு நீங்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ளாதபடி மற்றவர்களுடைய உதவியை நாடி மற்றவர்களிடம் போய் உங்களுடைய குடும்ப பிரச்சனையை போய் பேசி கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் பிளவு வருகின்றது. இப்போது உள்ள காலகட்டங்களில் என்ன நடக்கிறது தெரியுமா? திருமணத்திற்கு முன்பாகவே மற்றவர்கள் அந்த கணவராய் இருக்கலாம், வேறு எந்த ஒரு பெண்ணையும் விரும்புவார்கள். அதே போல் இந்த மனைவி வேறு ஒருவரை அவர் விரும்பி இருக்கலாம். பிரியமானவர்களே, இளமை பருவத்திலே மற்றவர்கள் மீது ஆசை வருவது அது மனிதனுடைய ஒரு இயற்கையாக இருக்கின்றது. ஆனால் ஒரு முறை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து அவருக்கு முன்பாக நீங்கள் திருமணம் என்கின்ற அந்த உறவுக்குள் கடந்து வரக்கூடிய வேளையிலே நீங்கள் ஒரு திருக்குடும்பமாய் இருக்கிறீர்கள். அன்னை மரியாள், புனித சூசையப்பர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எவ்வாறு ஒரு திருக்குடும்பமாய் இருந்தார்களோ அதே போல் நீங்களும் ஒரு திருக்குடும்பமாய் இருக்கிறீர்கள். எனவே உங்களுடைய குடும்பம் உடைந்து விடாமல் நீங்களே பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு முறை அது உடைந்து விட்டால் இரண்டாவது நாம் அதை ஒட்டு போட முடியாது. நம் கையிலே ஒரு கண்ணாடி கிளாஸ் வைத்திருக்கிறோம் என்றால் அவற்றை தரையில் போடக்கூடிய வேளையிலே அது உடைந்து சுக்கு நூறாய் போய்விடும். அதே போல்தான் நம்மளுடைய திருமண வாழ்க்கை. எனவே மிகவும் கவனமாக பயணிக்க வேண்டும். மற்றவர்களுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காதபடி கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய தகராறுகளையும் சண்டை சச்சரவுகளையும் பிரச்சனைகளையும் நீங்களே தீர்த்து கொள்ளக்கூடிய வேளையிலே உங்களுடைய திருமண வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கணவர் தன் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும், அதுபோல மனைவியும் தன் கணவருக்கு கொடுக்க வேண்டும் என்று பவுலடியார் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, உங்களுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கின்றது. கணவனுக்கு மனைவியின் உடம்பு மீது அதிகாரம் இருக்கின்றது, மனைவிக்கு கணவன் உடம்பின் மீது அதிகாரம் இருக்கின்றது, மற்றவர்களுக்கு கிடையாது. எனவே நாம் கண்ணில் பார்க்கவே எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்றால் எளிதாக உங்களுடைய குடும்பம் சாத்தானுடைய கரத்தில் விழுந்துவிடும். அதே போல் பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார் ஒன்று கொரிந்தியர் ஏழாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையிலே, மணமான சகோதரியே, ஒருவேளை உம்மால் உன் கணவர் மீட்படையலாம். மணமான சகோதரரே, ஒருவேளை உம்மால் உன் மனைவி மீட்படையலாம், இது உங்களுக்கு தெரியாதா என்று. அப்படி என்றால் நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். திருமணம் முடிந்த பிறகும் நீங்கள் சந்தோஷமாய் வாழ வேண்டுமே என்றால் உங்களுடைய குடும்பத்தில் ஜெப வாழ்க்கை இருக்க வேண்டும். கணவனும் மனைவியும் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வரக்கூ வந்த பிறகு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நன்றி சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதிகாலையிலே நீங்கள் வேலைக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு ஐந்து நிமிடங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து, குடும்பத்தை ஒப்பு கொடுத்து ஜெபித்து விட்டு நீங்கள் கடந்து செல்லும் பொழுது சாத்தான் உங்களை கண்டு உங்களுடைய குடும்பத்தை கண்டு அவன் பயப்படுவான். எனவே தான் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கும். யாராலும் உங்களுடைய குடும்பத்தை பிரிக்க முடியாது. மலாக்கி இரண்டாவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மன முறிவை நான் வெறுக்கிறேன் என்கிறார். எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள், நம்பிக்கை துரோகம் செய்யாதீர்கள் என்றும் ஒரு கடுமையான ஒரு வார்த்தையை சொல்லுகின்றார். பிரியமானவர்களே, நம்பிக்கை துரோகத்தை இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் தாங்கிக் கொள்ள முடியாது. நாம் யாருக்காவது நம்பிக்கை துரோகம் செய்து விட்டோமே என்றால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்பிக்கை துரோகம் என்பது ஒரு குடும்பத்தை, ஒரு மனிதனை, ஒரு வாழ்க்கையை அழித்துவிடும். எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய திருமண தம்பதிகளே, கடவுளுக்கு சாட்சியாய் இருங்கள். ஏனென்றால் மன முறிவை கடவுள் வெறுக்கின்றார். மன முறிவு உண்டாகிறது என்பதற்கு நீங்கள் தான் காரணமாய் இருப்பீர்கள். எனவே அதை கண்டுபிடித்து நீங்கள் சரி செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாக உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் இருக்கும். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் திருக்குடும்பமாய் வாழ மன்றாடுவீர்களாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய எங்கள் மீது நீர் விருப்பம் கொண்டு எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து எங்களை திடப்படுத்தி வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட பிரிந்து போன குடும்பங்களை ஒப்பு கொடுக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, திருமணத்திலே அவர்கள் இணைந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்த பொழுது சாத்தானுடைய தூண்டுதலினால் அவர்களுக்குள் பிரச்சனை வந்திருக்கலாம். சிறிய பிரச்சனை மன முறிவை கொண்டு வந்திருக்கலாம். இந்த நேரத்திலே அவர்களை நீர் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய தவறுகளை மன்னித்து மீண்டுமாய் அவர்கள் சந்தோஷமாக ஒன்றாக இணைந்து வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் திருக்குடும்பமாய் வாழ்கிறார்களோ அவருடைய குடும்பத்தை நீர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும். எந்த சூழ்நிலையிலும் சாத்தானுடைய விதை அந்த குடும்பத்தின் மீது விழுந்து விடாதபடி நீரே கூட இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. பிள்ளைகளை ஏற்றுக்கொள்ளும், பிள்ளைகளை வழிநடத்தும், குடும்பங்களை பலப்படுத்தும். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் திருமணத்தை ஆசீர்வதித்திருக்கின்றார். கவனமாக பயணம் செய்வோம். ஆண்டவரோடு இணைந்திருப்போம். ஆண்டவர் உங்களை உயர்த்துவார், உங்களுக்கு பாதுகாப்பாயிருப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.